கேள் என் பிள்ளையே, இன்று நீ கேட்ட இந்த வார்த்தை வீணாகாது. என் வார்த்தை என் வாக்கு, இது வாராகியின் வாக்கு. இந்த கணத்திலிருந்து நாற்பத்தெட்டு நேரத்துக்குள் உன் வீட்டை தேடி ஒரு நற்செய்தி வந்து சேரும். நீ காத்திருந்த சந்தோஷம் கதவை தட்டி உன்னிடம் வரப்போகிறது. உன் மனக்கவலைகள் கரையும், உன் குடும்பத்தில் ஒளி பாயும், வெற்றியின் பாதை திறக்கும். செழிப்பு, அமைதி, ஆரோக்கியம் எல்லாம் உன்னை சுற்றி நிறையும். என் அருள் சூரியனைப் போல உன்னை ஒளிரச் செய்வேன். என் பாதுகாப்பு கோட்டை போல உன் வாழ்க்கையை சூழ்ந்து காக்கும். என் பெயரை நம்பிக்கையோடு அழைத்தாய் என்றால் இன்று நான் உறுதி கூறுகிறேன், நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள் உன் வீட்டில் நற்செய்தி வந்து சேரும். இது வாராகியின் வாக்கு. இதுதான் எனது அருள் ஆசீர்வாதம். உன் மனக்குழப்பங்கள் அகலும், மறைந்து கிடந்த தடைகள் விலகும். உன் குடும்பத்தில் சாந்தியும் ஒற்றுமையும் நிலைக்கும். ஆரோக்கியமும் செழிப்பும் குவிந்து பெருகும். உன் முயற்சிகளில் வெற்றி சுலபமாக கை கொடுக்கும். பூமியை தாங்கும் சக்தி போல நான் உன்னை காத்து நிற்கிறேன். பன்றி முகம் கொண்ட என் வடிவம் உனக்கு வலிமையும் துணிவையும் தருகிறது. என் பார்வை விழும் இடம் அசுர சக்திகள் அனைத்தும் கரைந்து போகும். என் பெயரை நினைக்கும் இடம் ஒவ்வொன்றும் ஒளி பரவ நற்செய்தி பிறக்கும். பிள்ளையே, உன் நம்பிக்கைதான் உன் ஆற்றல். நீ என்னை அழைத்தாய், அதனால்தான் இன்று நான் உனக்கு ஒரு உறுதிமொழி கொடுக்கிறேன். நாற்பத்தெட்டு நேரத்துக்குள் உன் வீட்டு கதவை தட்டி நற்செய்தி நிச்சயம் வரும். அது உன்னை ஆனந்தத்தில் ஆழ்த்தும். உன் வாழ்க்கையில் புதிய ஒளி பாயும். இதுதான் வாராகியின் அருள்வாக்கு. இது என் கருணை, என் பாதுகாப்பு, என் ஆசீர்வாதம். என் வாக்கு ஒருபோதும் வீணாகாது.